வருங்கால அரசு அதிகாரிகள் அனைவரையும் கனவு காண் சேனல் அன்புடன் வரவேற்கிறது. இந்த வீடியோவில் இந்தியாவோட மாநிலங்கள் இருக்கு இல்லைங்களா, அதோட தலைநகரங்களை எப்படி ஈஸியாக ஷார்ட்கட்டில் ஞாபகம் வச்சுக்கலாம்னு பார்க்கலாம். இந்த வீடியோ வந்து எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூ ரொம்ப இம்பார்ட்டண்டான வீடியோ. அதனால் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இது வந்து பொது அறிவில் வரும், சரிங்களா? அதனால் பொது அறிவுலேருந்து போகலான்ட்டு ஆல்ரெடி நம்ம சொல்லியிருந்தோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் நம்மளுக்கு pc க்கு, si க்கு, group four, group two, group one இந்த அஞ்சு எக்ஸாம் வருதுன்ட்டு. இந்த அஞ்சுத்துக்கு மட்டும் இல்லை, எந்த எக்ஸாம் எதுனாலும் இந்த டாப்பிக்லாம் வந்து காமனாக இருக்கும். அதுக்கு தான் சொல்கிறேன், இது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே போல் நீங்கள் வந்து ஒரு கவர்மெண்ட் எக்ஸாமுக்கு படிக்கிறீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் வந்து உங்களுக்கு வந்து சிறப்பான வருஷமாக அமையும். ஏன்னா எல்லாத்துக்கான கால்ஃபேரும் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் வருது. அதனால் மிஸ் பண்ணாமல் நோட்டிஃபிகேஷன் வந்ததுக்கப்புறம் படிக்கலாம்னு நினச்சிட்டு விடாமல் இப்போத்துலேருந்தே படிக்க ஆரம்பிச்சிங்கன்னா தான் இப்போ இருக்கிற காம்படிஷனில் உங்களால் சக்ஸஸ் பண்ண முடியும். அதனால் இப்போத்துலேருந்தே படிங்க. நோட்டிஃபிகேஷன் வரது வரப்போ பார்த்துக்கலாம். அதுக்கு முன்னாடியே நீங்கள் ப்ரிப்பராக இருந்தீங்கன்னா மட்டும்தான் இப்போ இருக்கிற காம்படிஷனில் காம்பீட் பண்ண முடியும். அதனால தான் சொல்கிறேன், இப்போத்துலேருந்தே படிக்க ஸ்டார்ட் பண்ணிவிடுங்க. மொத்தமாக வந்து இந்தியாவில் பார்த்தீங்கன்னா இருபத்தி எட்டு மாநிலங்கள் இருக்குது, எட்டு யூனியன் பிரதேசம் இருக்குது. தமிழ்நாட்டில் முப்பத்தி எட்டு மாவட்டங்கள் இருக்குது. இது பாருங்கள், எட்டு இருபத்தி எட்டு முப்பத்தி எட்டு அந்த இதில் வருது இல்லைங்களா? எட்டுன்றது வந்து யூனியன் பிரதேசத்தோட எண்ணிக்கை, இருபத்தி எட்டுன்றது இந்தியாவில் இருக்கிற மாநிலங்களோட எண்ணிக்கை, முப்பத்தி எட்டுன்றது தமிழ்நாட்டில் இருக்கிற மாவட்டத்தோட எண்ணிக்கை, சரிங்களா? இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. இதில் வர ஷார்ட்கட்லாம் வந்து நீங்கள் வந்து ஒரு வாட்டி கேட்டுட்டிங்கன்னா போதும், நீங்கள் திருப்பி இதை படிக்கணும்னு கூட அவசியம் இல்லை. ஏன்னா வந்து நம்ம எழுத போகிறது ஆப்ஷன் வெரிஃபிகேஷன் தான். அதாவது ஆப்ஷனில் எது கரெக்ட் ஆன்சர்னு பிக் பண்ணுற இது தான் இருக்கும். அதனால் நீங்கள் வந்து கொஷின் பார்த்தா நேராக ஆப்ஷனை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஆன்சர் மேட்ச் பண்ணுற மாதிரி இருக்குது ஷார்ட்கட்டு. அதனால் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். முதல்ல ஆந்திரா. ஆந்திராவுக்கு வந்து ஹைதராபாத், அமராவதி. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, ஒரு விஷயம் ஞாபகம் வச்சுங்க. லாஸ்ட்டாக வந்து பிரித்தது வந்து ஆந்திராவையும் தெலுங்கானாவையும் பிரித்தாங்க இல்லைங்களா? அப்போ வந்து ரெண்டுத்துக்கு பொதுவாக ஹைதராபாத் இருந்துச்சு. இருபத்தி நாலில் மாறிடுச்சு. இருபத்தி நாலுலேருந்து வேறு தலைநகரம். இருபத்தி நாலுக்கு முன்னாடி வரைக்கும் ரெண்டுத்துக்குமே பொதுவாக ஹைதராபாத் இருந்துச்சு. இப்போது அமராவதி இருக்குங்களா? இப்போது அமராவதி இருக்குது. அதே போல் லாஸ்ட்டாக வந்து விசாகப்பட்டினமும் அறிவிச்சிருந்தாங்க அதோட தலைநகரமாக. அதையும் பார்த்து வச்சுக்கோங்க. ரெண்டுத்தில் எப்படி வேணால் கேட்கலாம். ஆந்திராவுக்கு அமராவதி, விசாகப்பட்டினம். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, ஆந்திரானா ஆத்திரமா, அதாவது கோவம் வந்துருச்சுன்னா நம்மளுக்கு வந்து அவதி, அதாவது கோவம் வந்துச்சுன்னா அதில் பிரச்சனை வரும் இல்லைங்களா? அதில் வந்து அவதி அதிகமாக பண்ணணுன்றதை வச்சு அவதி அமராவதி அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். இருபத்தி மூணு வரைக்காலம், அதாவது இருபத்தி நாலுக்கு முன்னாடி வந்து ஹைதராபாத் இருந்துச்சு. அது வந்து நம்மளுக்கு கோவம் வந்துச்சுன்னா பார்த்து இருந்துக்கணும், சரிங்களா? பார்த்து இருந்துக்கணுன்றதை வச்சு ஹைதராபாத் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். இதை வச்சு ஆந்திராவுக்கு வந்து ஹைதராபாத், அமராவதி அப்படின்றத வச்சுக்கலாம். இருபத்தி நாலுக்கு முன்னாடி வரைக்கும் ஹைதராபாத், இருபத்தி நாலுக்கு அப்புறம் அமராவதி. இப்போ புதுசாக வந்து விசாகப்பட்டினத்தை சொல்லியிருக்காங்க, அதையும் பார்த்து வச்சுக்கோங்க. அடுத்து அருணாச்சல பிரதேசம். அருணாச்சல பிரதேசம் வந்து இட்டாநகர். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, அருணாச்சலர் அப்படின்னா வந்து சாமி, தெய்வம் இல்லைங்களா? அதுக்கு வந்து தீபமிட்டு, அதாவது தீபம்லாம் காட்டுவாங்க இல்லைங்களா, தீ அதாவது கற்பூரம் ஏற்றி தீபமிட்டு ஆராதனை செய்வாங்க இல்லைங்களா, அதாவது பூஜை பண்ணுவாங்க இல்லைங்களா, அதை வச்சு தீபம் இட்டு அப்படின்றத வச்சு இட்டாநகர் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து மூணாவது வந்து அசாம். அசாமுக்கு வந்து திஸ்பூர். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா சொல்லி பார்த்தீங்கன்னா அஸ்ஸு திஸ்ஸு அந்த இது ரைமிங் வரும். அஸ்ஸாம் திஸ்பூர் அந்த ரைமிங் வருது இல்லைங்களா, அதை வச்சு அசாமுக்கு திஸ்பூர் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து பீகார் வந்து பாட்னா. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா பீகார்னு இருக்கு இல்லைங்களா, காரில் வந்து பாட்டு கேட்டுட்டு போவோம் அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுங்க. அதை வச்சு பீகாருக்கு வந்து பாட்னா வரும்ன்றத ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து சத்தீஸ்கர்னா ராய்ப்பூர். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம், சத்தீஸ்கர் இருக்கு இல்லைங்களா, கர்னா வீடு, வீட்டில் தான் வந்து நம்ம ராயலாக இருப்போம் சரிங்களா. ராயலானா வந்து ஒரு ராஜா மாதிரி இருப்போம். வேறு எங்கன்னா போனோம்னா நம்மளுக்கு வந்து கம்ஃபர்டபுள் இருக்காது. அதை வச்சு சத்தீஸ்கர்னா ராய்ப்பூர் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து கோவானா பனாஜி. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா கோவானாவே நம்மளுக்கு வந்து அந்த டிஷர்ட்லலாம் பார்த்தீங்கன்னா கோவா டிஷர்ட்டில் இந்த தென்னை மரம் போட்ட சிம்பிள்லாம் இருக்கு இல்லைங்களா, எல்லோரும் நிறைய பார்த்துருப்பேன். தென்னை மரம் போட்ட பிக்சர் இருக்கும் சரிங்களா. அதுக்காக பதில் பனை மரம் இருக்குன்னு ஞாபகம் வச்சுங்க, பனாஜி. அதாவது பனை மரம், தென்னை மரத்துக்கு பதில் பனை மரம் ஞாபகம் வச்சுங்க. அதை வச்சு பனாஜி அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா கோவான்றது வந்து ஒரு என்ஜாய்மெண்ட் ஏரியா. அந்த ஏரியாவுக்கு போகணுன்னா நம்மளுக்கு வந்து பணம் அதிகமாக செலவாகும் இல்லைங்களா, அதை வச்சு பனாஜி அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். உங்களுக்கு எப்படி ஈஸியாக இருக்கும் அப்படி ஞாபகம் வச்சுங்க. அடுத்து குஜராத். குஜராத்துக்கு வந்து காந்தி நகர். இதே எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம், நம்மளுக்கு எல்லாருக்குமே தெரியும் குஜராத்ன்றது வந்து காந்தி பிறந்த மாநிலம், அது வந்து எல்லாருக்குமே தெரியும். அதை வச்சு இது ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து ஹரியானா. ஹரியானாவுக்கு வந்து சண்டிகர். இதே எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா சண்டை சரிங்களா. சண்டை ஒரு இடத்துல நடந்துச்சுன்னா அந்த இடத்த விட்டு ஹரியா, அதாவது ஹரினா வந்து வேகமாக வேகமாக அந்த இடத்த விட்டு போயிடுவோம் அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுங்க. அதை வச்சு ஹரியானானா சண்டிகர் அப்படின்றது ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து இமாச்சல் பிரதேசுக்கு வந்து சிம்லா. இதே எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா இமாச்சல் பிரதேசத்துக்கு ஹிம் சிம் சரிங்களா, இம்மு சிம் இந்த ரைமிங்கில் வரும். அதை வச்சு இமாச்சல் பிரதேசத்துக்கு சிம்லான்றதை ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து ஜார்க்கண்டுக்கு ராஞ்சி. இதே எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா ஜார்க்கண்டுக்கு வந்து ஜாருன்னு ஞாபகம் வச்சுங்க. இங்கே ராஞ்சின்றது ஆரஞ்சுன்னு ஞாபகம் வச்சுங்க. ஜார்னா வந்து நம்ம ஊறுகாலாம் போட்டு வைப்பீங்களா அந்த ஜார், அதாவது பாத்திரம் மாதிரி அது. அதில் வந்து ஆரஞ்சு ஆரஞ்சு ஜூஸ் ஊற்றி வச்சுருக்கோம் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கிட்டு ஜார்க்கண்டுக்கு ராஞ்சி அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து கர்நாடகா. கர்நாடகாவுக்கு வந்து பெங்களூர். இதே எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா நாடகான்னு வருது இல்லைங்களா, நாடகானா நாடகம் பார்க்கறது யாருன்னா பெண்கள், பெண்கள் பெங்களூர். அதை வச்சு இதை ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து கேரளா. கேரளா வந்து திருவனந்தபுரம். இதே எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா கேரளா வந்து காடு மலைகள்லாம் அதிகமாக இருக்கிற இயற்கை பிரதேசங்கள், அதாவது காடு மலையெல்லாம் இருக்கு இல்லைங்களா, அது வந்து சொர்க்கம் மாதிரி. அந்த சொர்க்கத்தில் வந்து ஆனந்தமாக இருப்பாங்க அப்படின்றது மாதிரி ஞாபகம் வச்சுக்கிட்டு கேரளா வந்து திருவனந்தபுரம் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து மத்திய பிரதேசம். மத்திய பிரதேசம்னா போபால். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா மத்தியம்னா மத்தியத்தில் சென்ட்ரலில், அதாவது நீர் வரத்து அதிகமாக இருக்கிற மையத்தில் தான் வந்து நம்ம போர் போடுவோம். அதை வச்சு போர் போடுவோன்றதை வச்சு போபால் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து மகாராஷ்டிரா. மகாராஷ்டிரா வந்து மும்பை. இதே எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா மகா மும்பை. சரி, இது பார்த்தீங்கன்னா மா மு இந்த ரைமிங்கில் வரும். இதை வச்சு இதை ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து மணிப்பூருக்கு வந்து இம்பால். இதே எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா மணினா வந்து காசு, காசு இருந்தால் தான் நம்ம வந்து இம்பால்ன்றதை இஞ்சி பால் ஞாபகம் வச்சுங்க. அதை வச்சு மணி இருந்தால் தான், மணினா காசு, காசு இருந்தால் தான் வந்து நம்ம இஞ்சி பால் குடிக்க முடியும் அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுங்க. அதை வச்சு மணிப்பூர்னா இம்பால் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து மேகாலயா, மேகாலயாவோட கேபிட்டல் வந்து ஷில்லாங். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா மேகத்துலேருந்து மழை வந்துச்சுன்னா நம்மளுக்கு வந்து கிளைமேட் சில்லுன்னு இருக்கும் இல்லைங்களா, அதை வச்சு ஷில்லாங் அப்படின்றத ஞாபகம் வச்சுங்க. இதை வச்சு மேகாலயாவோட கேபிட்டல் வந்து ஷில்லாங் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து மிசோரம், மிசோரம் வந்து ஐஸ்வால். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா மிஸ் வந்து நம்மளுக்கு வந்து கிளாஸ் எடுப்பாங்க இல்லையா, அவங்கள ஞாபகம் வச்சுக்கோங்க. ஐஸ்வால்னா ஐஸ் வைப்பாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. மிஸ் வந்து எதுக்கு ஐஸ் வைப்பாங்கன்னா இந்த மாதிரி படித்தா இந்த மாதிரிலாம் ஆகலாம் அப்படின்றதுக்கு நம்மளை படிக்க வைக்கிறதுக்காகோசரம் என்னென்னமோ சொல்லுவாங்க இல்லைங்களா, அதை ஐஸ் வைக்கிறாங்கன்னு ஞாபகம் வச்சுங்க. அதை வச்சு ஐஸ்வால் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம் மிஸ் மிசோரமுக்கு. அடுத்து நாகாலாந்து, நாகாலாந்து வந்து கோஹிமா. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா நாகாலாந்துனா நாகம் ஞாபகம் வச்சுங்க. நாகத்தில் நாகமணி இருக்குன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அதை கேள்விப்பட்டிருப்போம். அது வந்து கோஹிமா, கோஹிமானா கோஹினூர் வைரமுன்னு எல்லாருமே கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த நாகமணி வந்து கோஹினூர் வைரம் மாதிரி அப்படின்றத ஞாபகம் வச்சுங்க. இதை வச்சு நாகாலாந்துக்கு கோஹிமா அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து ஒடிசாவுக்கு வந்து புவனேஸ்வர். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா நார்மலாக வந்து முள் கல்லுலாம் இருக்கிற இடத்துல வந்து அவ்வளோ சீக்கிரத்தில் நம்மளால் ஓட முடியாது, பொறுமையாக பார்த்து தான் கால் வச்சு போவோம். இதே வந்து பூ போட்டு இருக்கிற இடத்துல ஃபுல்லாக வந்து பூவால் நிரப்பிட்டு இருக்காங்க அப்படின்னா அந்த இடத்துக்கு வந்து நம்ம வந்து ஈஸியாக ஓடிடுவோம். சரிங்களா? அதை வச்சு ஓடுவோன்றதை வச்சு ஒடிசான்றதையும் பூ போட்ட இடன்றதை வச்சு புவனேஸ்வரன்றதையும் ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து பஞ்சாப், பஞ்சாபுக்கு வந்து சண்டிகர். இதே எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா ஒரு இடத்துல பஞ்சம் ஏற்பட்டுச்சுன்னா அந்த இடத்துல சண்டை அதிகமாக நடக்கும் இல்லைங்களா, ஏன்னா இருக்கிற கொஞ்சம் பொருட்களுக்கு சண்டை நிறைய நடக்கும் இல்லைங்களா, அதை வச்சு பஞ்சாப்னா சண்டிகர் வரும்ன்றத ஞாபகம் வச்சுக்கலாம். அதே மாதிரி ஹரியானா, பஞ்சாப், சண்டிகர் இது மூணுத்துக்குமே வந்து சண்டிகர் தான் வரும், அதையும் தெரிஞ்சு வச்சுங்க. அடுத்து ராஜஸ்தானுக்கு வந்து ஜெய்ப்பூர் வரும். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா ராஜாக்கள் வந்து ஜெயிச்சாதான் ராஜா, சரிங்களா, அதை வச்சு ராஜஸ்தான்னா ஜெய்ப்பூர் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து சிக்கிம் கேங்டாக். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா இப்போ கேங்காக ஒருத்தவங்க பேசிகிட்டு இருக்காங்கன்னா அங்கே போய் நம்ம வந்து வாய் கொடுத்தோம்னா சிக்கிக்குவோம் இல்லைங்களா, அதை வச்சு சிக்கிம் கேங்டாக் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து தமிழ்நாட்டுக்கு சென்னை, இது எல்லாருக்குமே தெரியும், அதனால் இதுக்கு ஷார்ட்கட் தேவையில்லை. அடுத்து தெலுங்கானா ஹைதராபாத், இதுதான் சொன்னேன் லாஸ்ட்டாக பிரித்தது தெலுங்கானாவும் ஆந்திராவும், அதில் ஹைதராபாத் வரும், அதை வச்சு இதை ஞாபகம் வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா கானா, தெலுங்கானான்னு இருக்கு இல்லைங்களா, கானா வந்து ஹை பிச்சில் தான் பாடுவாங்க, சரிங்களா, லோ பிச்சில் பாட மாட்டாங்க, ஹை பிச் அதாவது வாய்ஸ் அதிகமாக ரைஸ் பண்ணி தான் பாடுவாங்க. அப்படி வச்சு கூட ஞாபகம் வச்சுங்க, உங்களுக்கு எப்படி ஈஸியாக இருக்கோ அப்படி ஞாபகம் வச்சுங்க. அடுத்து திரிபுராவுக்கு வந்து அகர்தலா. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா திரி, இங்கே அகர்தலா, இந்த அகலில் தான் வந்து நம்ம வந்து திரி போட்டு விளக்கேற்றுவோம் இல்லைங்களா, அதை வச்சு திரினா திரிபுரானா அகர்தலா அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து உத்தரப்பிரதேசம், உத்தரப்பிரதேசம்னா லக்னோ. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா உத்தரப்பிரதேசம்னா ஷார்ட்கட்டில் உத்தருக்கு யூவும் பிரதேசம்க்கு பி, யூபின்னு சொல்லுவோம் ஷார்ட்கட்டில், சரி ஷார்ட்டாக யூபின்னு சொல்லுவோம்.
அந்த யூபினா அப்புன்னு அர்த்தம், சரிங்களா? அப்புனா வந்து மேலே, மேலே போனோன்னா நம்மளுக்கு வந்து லக்கு தேவைப்படுது, சரிங்களா? அப்போது உத்தரப்பிரதேசம்னா லக்னோ, லக்கு இருந்தால் தான் மேலே போக முடியுதுன்றதை வச்சு உத்தரப்பிரதேசம்க்கு லக்னோ வருன்றதை ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து உத்தரகாண்ட், காண்டுனா வந்து டேராடூன். இதே எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம், காண்டுன்றது வந்து டென்ஷன். நம்ம டென்ஷன் ஆகிட்டோம்னா நம்ம டிவி பார்ப்போம் இல்லைங்களா? டிவியில் வந்து கார்ட்டூன் பார்ப்போம், அதாவது பொம்மை படம் பார்ப்போன்ற மாதிரி ஞாபகம் வச்சுங்க நம்ம ரிலாக்ஸேஷனுக்கு. அதை வச்சு உத்தரகாண்டுனா டேராடூன் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து மேற்கு வங்காளம், மேற்கு வங்காளம்னா கொல்கத்தா. இதே எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா வங்காளம் இருக்கு இல்லைங்களா, வங்கப்புலி அப்படின்னு சொல்லியிருப்பாங்க பார்த்தீங்களா? புலிலாம் வந்து வங்கப்புலி, நம்ம தேசிய விலங்கும் அதுதானே, வங்கப்புலி தானே. அப்போது புலி, சரிங்களா? வங்காளம்னு வந்தாவே நம்மளுக்கு வந்து புலி ஞாபகம் வரணும். புலிலாம் வந்து நம்மள ஈஸியாக கொன்னுடும், அதாவது பவர்ஃபுல்லான விலங்கு இல்லை அது, அதனால் கொன்னுடுன்றதை வச்சு கொல்கத்தா அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். இதுதான் வந்து இருபத்தி எட்டு மாநிலங்களோட தலைநகரத்தோட ஷார்ட்கட். அடுத்து யூனியன் பிரதேசத்தோட ஷார்ட்கட் பார்க்கலாம். முதல்ல அந்தமான் நிக்கோபார் தீவோட தலைநகரம் எதுன்னு பார்த்தீங்கன்னா போர்ட் பிளேயர். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா அந்த மான் வருது இல்லைங்களா, மான் வந்து வேகமாக ஓடும், இது எல்லாருக்குமே தெரியும். வேகமாக ஓடுறவங்க வந்து நம்மளுக்கு வந்து ஸ்போர்ட்ஸ் பிளேயர் இல்லைங்களா, ஸ்போர்ட்ஸ் பிளேயர் தான் வேகமாக ஓடுவாங்க. அதை வச்சு போர்ட் பிளேயர் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். மானுன்னு வந்தாவே வேகமாக ஓடுன்றது ஞாபகம் வந்துடணும். அது வந்து வேகமாக ஓடுறது யாருன்னு பார்த்தீங்கன்னா ஸ்போர்ட்ஸ் பிளேயர் தான் வந்து வேகமாக ஓடுவாங்க. நம்மளும் ஓடுவோம், ஆனால் அவங்க அளவுக்கு வேகமாக ஓட மாட்டோம். அதை வச்சு அந்தமான் நிக்கோபாருக்கு வந்து போர்ட் பிளேயர் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். இதில் வந்து அந்தமான் நிக்கோபாரோட கேபிட்டல் இருக்கு இல்லைங்களா, போர்ட் பிளேயர், இதோட பேரை வந்து இப்போது ரீசெண்டாக வேறு ஒரு பேர் மாற்றிருக்காங்க. அந்த என்ன பேர், அது யார் மாற்றி வச்சா, இது வந்து ஆன்சர் தெரிஞ்சால் கமெண்ட்டில் ஆன்சர் பண்ணுங்கள். அடுத்து சண்டிகர், சண்டிகருக்கு சண்டிகரே, அது பிரச்சனை இல்லை. அடுத்து தாத்ரா நாகர் ஹாவேலி டாமன் டயோ, இதோட கேபிட்டல் பார்த்தீங்கன்னா டமன், இதுலேயே வருது. இதுக்கெல்லாம் கேபிட்டல் வந்து தாமன், அதனால் அதுவும் பிரச்சனை இல்லை. அடுத்து டெல்லிக்கு வந்து டெல்லியே கேபிட்டல். லட்சத்தீவுக்கு வந்து கவராத்தி. இது எப்படி ஞாபகம் வச்சுன்னா லட்சம்னா லட்ச ரூபாய் இருந்துச்சுன்னா கவராத்தின்றத சவர கத்தின்னு ஞாபகம் வச்சுங்க, சவர கத்தி, சரிங்களா? லட்ச ரூபாய் இருந்தால் நான் சவர கத்தி வாங்குவேன் அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுங்க. அதை வச்சு லட்சத்தீவுக்கு வந்து கவராத்தி அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து பாண்டிச்சேரிக்கு பாண்டிச்சேரியே வரும். அடுத்து லடாக், லடாக்குக்கு வந்து கேபிட்டல் வந்து ரெண்டு வரும், சரிங்களா? லே ஒன்று, கார்கில் ஒன்று. கார்கில், கார்கில் போர்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க, அதுக்கு ஒன்று, சரிங்களா? இது ரெண்டு வரும். இது எப்படி ஞாபகம் வச்சுன்னா லே லடாக் வந்து ஆல்ரெடி ஒன்றா இருந்தது, சரிங்களா? இது வந்து எல்லாருமே கேள்விப்பட்டிருப்பீங்க. லே லடாக் இந்தியாவோட டாப் மோஸ்ட் ஏரியா, அதை வந்து எல்லாருக்குமே தெரியும். அதனால் லே லடாக் ஒன்றா வரும்ன்றத வச்சு லடாக்குக்கு கேபிட்டல் லேன்றதை ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து கார்கில்ன்றது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா லே வந்து உயரமான இடம் இல்லைங்களா, அங்கெல்லாம் வந்து கார் நிறுத்த முடியாது, அதனால் கார் கில், அதாவது கார் அங்கே நிறுத்த முடியாது, கீழே தான் நிறுத்தணும் அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுங்க. அதை வச்சு கார்கில்ன்றதை ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து ஜம்மு காஷ்மீரோட தலைநகரம் எதுன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு வரும். இதுக்கும் என்னென்ன வரும்னு பார்த்தீங்கன்னா ஸ்ரீநகர் ஒன்று வரும், சரிங்களா? ஸ்ரீநகர் ஒன்று, ஜம்மு ஒன்று. எப்போ எப்போ வரும்னா ஸ்ரீநகர்னால் வந்து சம்மருக்கு வரும், ஜம்மு வந்து வின்டருக்கு வரும். எப்படின்னா ஸ்ரீநகர் சம்மர் இந்த ரைமிங்லேயே வரும். மிச்சம் இருக்கிறது வின்டர் தான், அதுக்கு வந்து இங்கே இருக்கிற ஜம்மு வரும். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னு பாருங்கள். இது வந்து ஸ்ரீநகர் சம்மர் இந்த இது வருதா, அதை வச்சு இது ஞாபகம் வச்சுக்கலாம். ஜம்மு வந்து வின்டருக்கு வரும். சரிங்களா? இதே வந்து சம்மர்னால் என்னென்னா வெயில் காலம், வின்டர்னா குளிர்காலம். இங்கே சம்மர்னா வெயில் காலன்றதுக்கு வந்து சன்னு, அதாவது சூரியன் இருந்தால் அது வந்து வெயில். சரிங்களா? அதை வச்சு சம்மர்ன்றது வெயில் காலன்றதையும் வின்டர்ன்றது குளிர்காலத்தையும் ஞாபகம் வச்சுக்கலாம். இந்த சம்மருக்கு ஸ்ரீநகர் வரும்ன்றது ஞாபகம் வச்சுக்கிட்டா போதும். மிச்சம் இருக்கிறது வந்து வின்டருக்கு, அதாவது குளிர்காலத்துக்கு வரும்ன்றதை இதை வச்சு ஞாபகம் வச்சுக்கலாம். இதுதான் வந்து இந்தியாவில் உள்ள இருபத்தி எட்டு மாநிலங்களோட தலைநகரத்துக்கான ஷார்ட்கட் மற்றும் யூனியன் பிரதேசங்களோட தலைநகரத்துக்கான ஷார்ட்கட்டு. இந்த ஷார்ட்கட்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்றதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதே போல் இதில் வந்து ஒரு கொஷின் கேட்டிருப்பேன், அந்த கொஷினுக்கு ஆன்சர் தெரிஞ்சாலும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதே போல் உங்களுக்கு எதனா டாப்பிக்கில் வந்து ஷார்ட்கட் தேவைப்பட்டுச்சுன்னா அதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். என்னால் எந்த அளவுக்கு சீக்கிரம் எடுத்து போட முடியுதோ அந்த அளவுக்கு சீக்கிரம் ஷார்ட்கட் கிரியேட் பண்ணி வீடியோ அப்லோட் பண்ணுறேன். மீண்டும் அடுத்த ஷார்ட்கட் வீடியோவில் சந்திப்போம். இப்படிக்கு கனவு காண் ஜீவா. நன்றி, வணக்கம்.